ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த காதல் மனது நாவலோட எட்டாவது அத்தியாயத்தை நாம் இப்போ பார்க்கலாம். தாத்தா, நான் சென்னைக்கு கிளம்புறேன் என்று வந்து நின்ற பேரனை பார்த்தவர், இங்கே பாரு, கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி இங்கேருந்து எங்கேயும் கிளம்பக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஜோசியக்காரர்கிட்ட கேட்டாச்சு, என்னமோ நாலு நாளில் முகூர்த்தம் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. இந்த நாலு நாளுக்குள்ளே எல்லா ஏற்பாட்டையும் பார்க்கணும். என்னால் தனியாக முடியாது, ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி படுக்க வச்சிருக்கிற, எந்திரிக்க கூட விடுறதில்ல. இப்போ நீ மறுபடியும் அங்கே கிளம்பினா என்ன அர்த்தம்? அங்கேயும் ஆஃபீஸ் வேலையை பார்த்துக்கணும். உங்களுக்கு புரியவே இல்லையா? நீ ஆஃபீஸில் இல்லாட்டி கூட அங்கே ஆட்கள் கரெக்டாக வேலை செய்வாங்கன்னு சொல்லியிருக்கிற. எல்லாத்துக்கிட்டேயும் லேப்டாப்பில் அதுதான் உட்காந்து பேசுவியே, அது மாதிரி வேலையை முடி. கல்யாணத்துக்கு முன்னாடி நீ இங்கேருந்து நகரக்கூடாது, இது என்னோட கட்டளை, புரிஞ்சுதா? தாத்தா, நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க தாத்தா. நான் தான் கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டேனே, பொண்ணு கூட இங்கே தான் இருக்கிறா, இதை தாண்டி என்ன வேணும்? சும்மா எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்காத. ஜவுளி கடைக்காரரை துணி கொண்டு வர சொல்லியிருக்கிறேன் உனக்கும் பொண்ணுக்கும் வாங்குறதுக்கு. அது மட்டும் இல்லை, எஸ்டேட்டில் வேலை செய்கிற எல்லாருக்குமே துணி எடுத்து கொடுக்கணும். இன்னும் நாலு நாளையில் கல்யாணம்னா எவ்வளவு வேலை இருக்குது. நீ என்னடானா அசால்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கிற? அப்புறமா முக்கியமான வேலை, உங்கள் கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணணும், அதுக்கான ஏற்பாட்டை கூட பண்ணி ஆகணும். இப்போ இதெல்லாம் அவசரமா? கல்யாணம் மட்டும் பண்ணினா பத்தாதா? இங்கே பாரு, நீ எந்த காலத்தில் இருக்கிற? இப்போ காலம் மாறிட்டு இருக்குது, எல்லாமே சட்டப்படி நடக்கணும். காலையில் நம்ம வழக்கப்படி கல்யாணம், அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் சட்டப்படி கல்யாணம் பதிவு பண்ணுற. பிறகு சாயங்காலமாக நம்ம எஸ்டேட்டில் இருக்கிற எல்லாருக்குமே விருந்து. கல்யாணத்துக்கு முத நாளில் இருந்து கல்யாணத்துக்கு அடுத்த மூணு நாளில் வரைக்குமே விருந்து போடணும். யார் வேணும்னாலும் எப்போ வேணும்னாலும் வந்து சாப்பிட்டுட்டு போகலாம். இங்கே ஏழை பணக்காரன், கஷ்டப்பட்டவன், நல்லா இருக்கிறவன் எந்த பாகுபாடும் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி ராஜ உபச்சாரம். பேரன் கல்யாணம்னா சும்மாவா? இந்த ஊர் வியந்து பார்க்கணும், அது மாதிரி நடக்கணும். என்னவோ ஒன்று செய்யுங்க தாத்தா என்று நகர, இங்கே பாரு, இவ்வளவு சலிச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ காதலிச்ச பொண்ணு தானே அந்த பொண்ணு. நீ இப்படியெல்லாம் சொல்கிறத பார்க்கும்போது எனக்கே சந்தேகம் வருது. ஐயோ இல்லை தாத்தா, நிஜமாவே அவளை நான் தான் காதலிச்சேன், எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். சரி அப்படின்னா சரி, மேற்கொண்டு என்ன ஆகணுமோ அந்த வேலையை பாரு. அப்படியே என் பேத்தியை என்கிட்ட வர சொல்லு, நான் அவகிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன பேச போகிறீங்க? எதையும் பேச வேண்டாம். உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஆமாம், அது கட்டாயம் தெரிஞ்சு தான் ஆகணும். இருங்க, நான் வர சொல்கிறேன். ஏன்னா உங்கள் கூட தானே இருக்க போகிறா. என்னடா நீ சொல்கிறதோட அர்த்தம் எனக்கு புரியலையே. என் கூட இருக்கிறாளா? அப்புறம் நீ என்ன பண்ண போகிற? சென்னை ஆஃபீஸ் கிளம்பிடுவேன் தாத்தா. வாரத்தில் ரெண்டு நாள் இங்கே வருவேல்ல, அப்பா அவளை பார்த்தா பத்தாதா? இல்லையே, என்னவோ சரியில்லையே, என்னவோ நீ தப்பாகவே தெரியுது. என்னடா என்கிட்ட எதையாவது மறைக்கிறியா? நிஜமாவே அந்த பொண்ணை காதலிச்சியா என்ன? ஐயோ தாத்தா, திரும்பி திரும்பி எத்தனை தடவை கேட்பீங்க? நிஜமாவே நான் அவளை உயிருக்கு உயிராக விரும்புகிறேன், போதுமா? அப்படின்னா சரி, நீ அவளை வர சொல்லிட்டு கிளம்பு.
சாயங்காலமாக ட்ரெஸ் எடுக்கிற நேரத்துக்கு கரெக்டாக வந்து சேரு. உனக்கும் அந்த பொண்ணுக்கும் பிடிச்சதை எடுக்கணும். எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரி நல்ல ட்ரெஸ் தனியாக கொடுக்க சொல்லிடலாம் என்ன என்றவர் சற்று சாய்ந்து சோர்வாக படுக்க அவரின் முகத்தை பார்த்தவனுக்கு அவரின் நிலை புரிந்தது. தாத்தாவுக்கு ரொம்ப முடியல, அதுக்காக தான் அவசர அவசரமாக இதெல்லாம் செய்கிறாரு என நினைத்தவன் நேராக அணுவிடம்தான் சென்று நின்றது. தாத்தா உன்னை கூப்பிட்டாங்க, அவர் கூடவே இரு என்று நகர எல்லாமே வேக வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது எனக்கு பயமாக இருக்குது என்று சொல்ல, இதை பாரு, நானா சொன்னாதான் இங்கே நீ நடிக்க வந்தவன்னு தெரியும், இல்லாட்டி தெரியவே தெரியாது. தாத்தாவை பொறுத்த வரைக்கும் நான் காதலிச்ச பொண்ணு அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கட்டும், எதை பற்றியும் நீ கவலைப்படாத. ஆல்ரெடி நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், தாத்தாவுக்காக இப்போ இதை செஞ்சு தான் ஆகணும். நீ இங்கே வேலை செய்கிறேன்னு தானே வந்த, அந்த வேலையை எனக்கு மனைவிங்கிற பேரில் செய், அவ்வளவுதான். அதை தாண்டி நான் உங்ககிட்ட எதுவும் எதிர்பார்க்கல. அப்புறமா முக்கியமான விஷயம், தாத்தா முன்னாடி கொஞ்சம் பழகின மாதிரி நடிக்க கற்றுக்கோ. நீ எப்பவும் இப்படி பயத்தோடு என்னை பார்க்காத, ஏன்னா பயந்த முகமே தாத்தா ஈஸியாக கண்டுபிடிக்க வாய்ப்பு அமைஞ்சிடும். என்னோட தாத்தா ரொம்ப புத்திசாலி, மாட்டிக்கிட்டோம்னா வேற வழியே கிடையாது. நான் கூட பேரங்கிற வகையில் ஏதோ ஒரு நேரத்தில் மன்னிச்சு விட்டுடுவார், உன்னை தான் விடமாட்டார், அதை ஞாபகம் வச்சுக்கோ என்று கூறினான். சொன்னது போலவே அந்த வாரத்தில் கோலாகலமாக இவர்களது திருமணம் முடிந்தது. பிடித்திருக்கிறதா இல்லையா என்ற கேள்விக்கு இங்கு இடம் இல்லை. இவள் சம்மதித்துதான் ஆக வேண்டும் என்கின்ற நிலை. வேறு வழி இல்லாமல் சம்மதித்திருந்தார். அதிகாலை சுபமுகூர்த்தத்தில் திருமாங்கல்யத்தை எடுத்து அணுவின் கழுத்தில் கட்டினான். எஸ்டேட்டில் வேலை செய்பவர்கள், நெருங்கிய உறவினர்கள் பலருமே வந்திருக்க மலர்களை தூவி மணமக்களை வாழ்த்தினர். எல்லாமே வேகமாக முடிந்திருந்தது. தாத்தா சொன்னது போலவே அனைத்தும் நடந்தேறி இருந்தது. அன்றைக்கு ரெஜிஸ்டர் மாலையில் விருந்து வைத்து அடுத்த நாள் முழுக்க முழுக்க உறவினர்கள், எஸ்டேட்டில் வேலை செய்பவர்கள் என அனைவருக்கும் விருந்து என்று கோலாகலமாக நடந்து முடிந்திருந்தது. மூன்று நாட்கள் முடியவும் நான்காவது நாள் இவன் சென்னைக்கு புறப்பட தயாராகி கொண்டிருந்தான். என்னடா செஞ்சிட்ருக்கிற? என்ன தாத்தா தெரியலையா சென்னைக்கு கிளம்பிட்டுருக்கிறேன். அது தெரியுது. என்னது இது, கல்யாணம் முடிஞ்சு மூணு நாள் கூட முழுசாக ஆகலை, அதுக்குள்ளே அந்த பொண்ணை விட்டுட்டு போனால் என்ன அர்த்தம்? பின்ன என்ன செய்ய சொல்கிறீங்க? உங்களுக்கு துணையாக இருக்கணும். நான் அதுக்காகத்தான் இப்போ அவசரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நான் இப்போ போகிறது சென்னைக்கு, அங்கே வேலை நிறைய இருக்குது, கொஞ்சம் பார்த்துட்டு உடனே திரும்பி வரேன். அப்படின்னா ஒன்று செய், நீ இவளை கூடவே அழைச்சிட்டு போயிடு, போயிட்டு திரும்பி அழைச்சிட்டு வா. இங்கே தனியாக விட்டுட்டு போகாத, அது நல்லா இருக்காது. பார்க்குறவங்க தப்பாக பேசுவாங்க. விருப்பமே இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டேயோன்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. என்ன கவனிச்சுக்கிறதுக்காக ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி இருக்கிறியான்னு சொல்லுவாங்க. அது தப்பு, புரியுதா? தாத்தா ஏன் தாத்தா இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க? என்னடா பண்ணினாங்க? நீ தானே சொன்ன அந்த பொண்ணை விரும்புகிறேன்னு, அப்போ அது பொய்யா? ஒருவேளை நான் பிடிவாதமாக அடிக்கடி சொன்னதால் நீ யாரையாவது கூப்பிட்டுட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு எனக்கு பொண்டாட்டியா நடின்னு ஏதாவது சொல்லி வச்சிருக்கிறியா? தாத்தா சரியான பாயிண்ட்டை எடுத்து விட சட்டென, என்ன தாத்தா என்ன இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? என்னை பார்த்தா உங்களை ஏமாற்றி பொய் சொல்கிறவன் மாதிரியா இருக்குது. எனக்கு நீங்கள் முக்கியம் தாத்தா, அதை விட அவன் முக்கியம். நான் எங்கேயும் போகலை சரியா? நீங்கள் ஆசைப்பட்டபடி எத்தனை நாளைக்கு இருக்கணுமோ அத்தனை நாள் இருக்கிறேன். எல்லா வேலையும் இங்கேயே இருந்து பார்க்குறேன் என்று சொல்ல, சரி சரி இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. இன்றைக்கு உன்னோட ரூமில் அந்த பொண்ணை அழைச்சிட்டு போய் உட்கார வை. அந்த பொண்ணு வந்ததுலேருந்து இந்த வீட்டை சுற்றி பார்க்கல தெரியுமா? எல்லாத்தையுமே சுற்றி காட்டு. இனி அவ நம்ம குடும்பத்தில் ஒருத்தி. ஓகே தாத்தா, ரூம்பை மட்டுமல்ல தோட்டத்தையுமே சுற்றி காட்டுறேன் போதுமா என்றவன் நேரடியாக இவளிடம் வந்து, அனு என் பின்னாடி வா, உனக்கு நான் வீட்டை சுற்றி காட்டுறேன். அதுக்கு ஏன்டா எப்போவுமே முகத்தை கடுகடுன்னு வச்சிருக்கிற? என்ன தான் பையனோ இவனெல்லாம் காதலிச்சான்னு என்கிட்ட வேற சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அந்த பொண்ணு பாரு எவ்வளோ பாந்தமாக இருக்கிறா. அந்த பொண்ணு உனக்கு பயந்துக்கிட்டு இருக்கிறதுக்காகவே நீ மிரட்டுறையோ? எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஐயோ இல்லை தாத்தா இல்லை, இங்கே பாருங்க சிரிச்சுக்கிட்டே கூப்பிட்றேன். இதுவுமே கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது, நடிக்கிற மாதிரி தான் தெரியுது. என்னவோ போ, அழைச்சிட்டு போ என்று சொன்னபடியே இருவரையும் பார்த்து கொண்டு அமர்ந்திருக்க அவளின் கரம் பற்றி அழைத்து சென்றான். சார் என்ன இது என்று கையை இழுத்து கொள்ள போக, இங்கே பாரு பேசாமல் வர்ற தாத்தாவுக்காக இந்த கல்யாணம் பண்ணினது ஒன்றும் இல்லாமல் போயிடும். அவர் நல்லபடியாக வாழணும், அதுக்காக தான் இந்த கல்யாணம். ஸோ கொஞ்சம் நடிக்க கற்றுக்கோ, அதுவும் அவர் பார்க்கும்போது மட்டும் என்று சொன்னவன் இயல்பாக அவளின் தோளில் கை போட்டு நகர்த்தி செல்ல இங்கே பார்த்து கொண்டிருந்த தாத்தாவிற்கு புன்னகை மலர்ந்தது.